அதை உரக்கச் சொல்லும் துணிச்சல் உனக்கு இருந்தால், அது நடந்தே தீரும். இந்த உலகத்திலேயே மிகச் சிறந்த வீரன் யார்? அது நான்தான். இந்த தன்னம்பிக்கை எங்கிருந்து வருகிறது? சிறுவயதில் நீ எப்படி இருந்தாய்? எப்போதும் இப்படித்தானா? நீ மகத்தான காரியங்களை செய்யப் பிறந்தவன் என்று உனக்கு தெரியுமா? நான் எப்போதும் அப்படிப்பட்ட ஒருவனாகவே இருந்தேன். ஆம், இந்த உலகம் உன்னை நம்புவதற்கு முன், உன்னை நீயே நம்ப வேண்டும் என்பதுதான் முதல் படி. அங்கே இருக்கும் உங்கள் அனைவருக்கும் நான் சொல்வது இதுதான், உங்கள் கனவுகளை உயிர்ப்புடன் வைத்திருங்கள். கனவுகள் என்பவை நீ முழுமையாக நம்ப வேண்டிய ஒன்று. ஒருமுறை நான் என் கனவை கைவிடும் நிலைக்குச் சென்றேன். இத்தகைய கதைகள் சினிமாவில் மட்டுமே நடக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இப்போது எனக்கு நடப்பதை என்னால் நம்ப முடியவில்லை. அம்மா, நான் ஒரு ஆஸ்கார் விருதைத்தான் விரும்புகிறேன். எதுவுமே சாத்தியம்தான். எதுவுமே சாத்தியம்தான். உன் மனம் என்பது நீ விரும்புவதை இழுக்கும் ஒரு காந்தம். நான் சொல்வது புரிகிறதா? இதுதான் ஈர்ப்பு விதி. நான்காம் வகுப்பு படிக்கும் போதே என் அலமாரிக்குள் சென்று சொன்னேன், நான் கிரிக்கெட் விளையாடப் போகிறேன் என்று. ஒரு சிறுவனாக, மைதானங்கள் மற்றும் ரசிகர்கள் நிறைந்த அரங்கில் நான் கையை உயர்த்துவதை மீண்டும் மீண்டும் என் மனக்கண்ணில் கண்டேன். எனவே, எனக்குள் எப்போதும் ஒரு தொலைநோக்கு பார்வை இருந்தது. நீ அதைச் செய்தே தீர வேண்டும். இதற்காக நீ போராட வேண்டும். உன் மனம் எதை உருவகப்படுத்தி நம்புகிறதோ, அதை உன் மனதால் சாதிக்க முடியும். பல நேரங்களில் மக்கள் சிலவற்றை நம்புகிறார்கள், ஆனால் அதை தங்களுக்குள்ளேயே வைத்திருக்கிறார்கள். அதை நீ வெளியே சொல்லாத வரை, அது உண்மையாகாது. நீ எதை உண்மையாக நம்புகிறாயோ அதை சொல்லத் தொடங்கும் போது. நீ ஈர்ப்பு விதியை உருவாக்குகிறாய், அது நிதர்சனமாகும். கனார், நீ இந்த தருணத்தைப் பற்றி நீண்ட காலமாக பேசிக்கொண்டிருக்கிறாய். உண்மையாகச் சொல், இது நீ நினைத்தது போலவே இருக்கிறதா? ஆம். அப்படியே இருக்கிறது. இது மிகவும் அழகாக இருக்கிறது. இதை நான் அவ்வளவு தெளிவாக, அவ்வளவு துல்லியமாக, அவ்வளவு அடிக்கடி கனவு கண்டேன். அதுவே இப்போது உண்மையாக உருமாறியிருக்கிறது. அதைத்தான் இப்போது நான் உணர்கிறேன். இது ஒரு கனவு நனவான தருணம். ஏன் உன்னால் முடியாது? உன்னிடம் அறிவு இருக்கிறது. உன்னால் முடிவுகளை எடுக்க முடியும். உன்னால் திட்டங்களை ஆராய முடியும். உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். அடுத்த சில ஆண்டுகளில் நீ பிரம்மாண்டமாக வளர முடியும். உன் கனவுகளை நனவாக்க முடியும். உன் குடும்பத்தைச் சுற்றி யாராலும் தகர்க்க முடியாத ஒரு பொருளாதாரச் சுவரை உன்னால் எழுப்ப முடியும். நீ ஆரோக்கியமாக மாறலாம், வலிமை பெறலாம். ஏன் உன்னால் முடியாது? இந்த வெளிப்படுத்துதல் மேனிஃபெஸ்டிங் பற்றி பேசுகிறார்களே, அது உண்மை. நீ யார், உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ உணர்ந்து கொண்டு, உன் வாழ்க்கையையே ஒரு வெறியனைப் போல அதில் அர்ப்பணித்தால். நீ யாராக மாற வேண்டும் என்று சொன்னாயோ, அதுவாகவே நீ மாறுவாய். இது உண்மை. இதில் எந்த சாக்குப்போக்குகளும் கிடையாது. விடுமுறை நாட்கள் கிடையாது. உழைக்கத் தயங்குபவர்களுக்கு இங்கே இடமில்லை. எல்லோரும் எனக்கு எதிராக இருக்கிறார்கள், இது எனக்கு நடக்கவில்லை என்று புலம்புவதை நிறுத்து.
யார் ஒருவர் தீவிரமாகவும் இலக்கின் மீதான கவனத்துடனும் இருக்கிறார்களோ, அவர்களே ஜெயிக்கிறார்கள். உடற்பயிற்சி கூடத்தில் செலவழித்த பல ஆண்டுகள், வெற்றிகள், தோல்விகள் மற்றும் வாழ்க்கையின் வழியாக நான் ஒன்றை உணர்ந்தேன். உன்னால் முடியும் என்று உன் கண்களைப் பார்த்து நீ உண்மையாக நம்பினால், உன்னை வெல்ல இந்த உலகில் எவனும் இல்லை. வெற்றிகரமான மனிதர்களிடம் ஒருவித மாயையான குணம் இருக்கும். கடந்த ஐந்து கோடி ஆண்டு வரலாற்றை தாண்டி, ஏதோ ஒன்று புதிதாக நிகழும் என்று நீ நம்ப வேண்டும். கன்பூசியஸ் சொன்னார். என்னால் முடியும் என்பவனும், என்னால் முடியாது என்பவனும் பொதுவாகச் சரியாகவே இருக்கிறார்கள். உன் மூளைக்கு நிஜத்திற்கும், நீ ஆழமாக கற்பனை செய்வதற்கும் உள்ள வித்தியாசம் தெரியாது. எனவே உன்னால் எதையும் உருவாக்க முடியும். பெரும்பாலான மக்கள் பயம், சந்தேகம், கவலையோடு தங்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் நீ நேர்மறையாக பேசு. என்னால் முடியும் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இரு. இது உன் தன்னம்பிக்கையை விண்ணை தொடச் செய்யும். நாம் இவ்வளவு தூரம் வந்தது உடைந்து போய் தோற்பதற்காக அல்ல. நான் ஒரு வெற்றியாளன், நான் வெல்வேன். எம்மைப் போன்றவர்கள் ஒருவித பைத்தியக்காரத்தனமான நம்பிக்கையைக் கொண்டிருப்போம். மேதமைக்கும் பைத்தியக்காரத்தனத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. இது வெறும் மனப்போக்கு அல்ல, இது தயாரிப்பு. என் கற்பனையில் நான் ஒரு பந்தய காரை ஓட்டுவது போலவே உணர்ந்தேன். கற்பனையிலிருந்துதான் அனைத்தும் பிறக்கின்றன. மனதின் வலிமை இன்னும் நமக்கு முழுமையாகப் புரியவில்லை. நான் என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்று எனக்குத் தெரியும். நான் எதைச் செய்தாலும் அது நிதர்சனமாவதைக் கண்டு நானே வியக்கிறேன். இது வெறும் சண்டை தொடர்பானது மட்டுமல்ல, என் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நான் எதை நினைத்தேனோ அதை அடைந்தேன். இது ஆழ்மனதில் தொடர்ந்து விதைக்கப்பட்ட எண்ணங்களின் விளைவு. இது பயமாக இருந்தாலும் இதுதான் உண்மை. நீ ஒரு காந்தம் என்பதை புரிந்துகொள். நீ யாரோ அதையே நீ ஈர்க்கிறாய். உன் மனதில் எதை காண்கிறாயோ, அதை உன் கையில் பிடிப்பாய். கனவு பலகைகளை உருவாக்கு. நீ விரும்பும் காரின் படத்தை உன் கண்ணாடி முன் ஒட்டு. உன் இலக்குகளை உன் கண்ணெதிரே வை. உன் எதிர்காலம் இன்னும் எழுதப்படவில்லை. அதை நீதான் எழுத வேண்டும். உடல் தளர்வாக இருக்கும்போது, நீ எப்படி வாழ விரும்புகிறாயோ அப்படியே வாழ்வது போல கற்பனை செய். அதை நிகழ்காலத்தில் எழுதி வைத்து தினமும் படியுங்கள். உலகின் சிறந்த ஆசிரியர்கள் அனைவரும் ஒரு விஷயத்தில் உடன்படுகிறார்கள். நாம் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். முதலில் அது ஒரு பொய்யாகத் தோன்றலாம், ஆனால் நீ அதை திரும்பத் திரும்பப் படிக்கும்போது உன் ஆழ்மனம் அதை நம்பத் தொடங்கும். வில்லியம் ஜேம்ஸ் சொன்னார். உன் நம்பிக்கையின் மீது நம்பிக்கை வையுங்கள், அது உண்மையை உருவாக்கும். எதுவுமே சாத்தியம்தான். நான் ஒரு சிறந்த நடிகன், எல்லா இயக்குனர்களும் என்னுடன் வேலை செய்ய விரும்புகிறார்கள். என்று நான் கைகளை விரித்து கத்துவேன்.
நான் ஒரு நட்சத்திரம் என்ற உணர்வு வரும் வரை அங்கேயே இருப்பேன். நான் எனக்கு நானே பத்து மில்லியன் டாலருக்கு ஒரு காசோலை எழுதி என் பர்சில் வைத்துக் கொண்டேன். சில ஆண்டுகள் கழித்து, அந்த படத்திற்காக எனக்கு அதே பத்து மில்லியன் கிடைத்தது. நாம் எதை அதிக நேரம் நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். இதுதான் மிக விசித்திரமான ரகசியம். ஒரு இலக்கு இருப்பது மிக முக்கியம், ஏனென்றால் நாம் அந்த இலக்காகவே மாறுகிறோம். கனார் இரண்டாயிரத்து பதின்மூன்று இல் உன்னிடம் கார் இல்லை. எதுவுமே இல்லை. ஆனால் இன்று நீ ஒரு வெற்றியாளன். நீ இதைச் சாதித்துவிட்டாய். ஒன்றுமில்லாத இடத்திலிருந்து எல்லாவற்றையும் அடைந்துவிட்டாய். கஷ்டமான காலங்களில் தள்ளிவிட வேண்டிய ஒரு பழைய காரை ஓட்டிக் கொண்டிருந்த போதே. என் கற்பனையில் நான் ஒரு விலை உயர்ந்த பென்ட்லி காரை ஓட்டிக் கொண்டிருந்தேன். இப்போது அது நினிஜம். நீ யாராக மாற விரும்புகிறாயோ, அந்த நபரைப் போலவே இப்போதே நடந்துகொள். இது நடிப்பது அல்ல, இது உன் மூளையை மாற்றும் ஒரு முயற்சி. உன் மூளை நீ எடுக்கும் நடவடிக்கைகளை பார்க்கும் போது, அது உன்னை பற்றிய பார்வையை மாற்றும். எனக்கு பணம் இல்லாத போதும் நான் பணக்காரனாகவே உணர்ந்தேன். நான் சாம்பியனாக இல்லாத போதும் சாம்பியனாகவே உணர்ந்தேன். வெற்றிகரமான நபர்களிடம் மூன்று பண்புகள் இருக்கும். தாங்கள் மற்றவர்களை விடச் சிறந்தவர்கள் என்ற எண்ணம். தங்களை நிரூபிக்க வேண்டும் என்ற பாதுகாப்பற்ற உணர்வு மற்றும் அபாரமான சுயக் கட்டுப்பாடு. உன் கற்பனை உன் ஆழ்மனத் திறனை தூண்டி, உன்னை ஒரு வீரனாக மாற்றும். இருபத்தைந்து வயதிற்குள் கோடீஸ்வரன் ஆவேன் என்று சொன்னபோது என் தந்தை சிரித்தார். ஆனால் இருபத்து நான்கு வயதிலேயே நான் ஒரு சூப்பர் ஸ்டாராக உணர்ந்தேன். முகமது அலி சொன்னார், இயலாது என்பது ஒரு பெரிய வார்த்தை அல்ல, அது ஒரு கருத்து மட்டுமே. அது ஒரு சவால். எதைச் செய்ய வேண்டும் என்று நீயே முடிவெடு. நீ முடிவெடுத்தால் இந்த அகிலமே உனக்கு வழிவிடும். உனக்காக ஒரு மாற்று பிம்பத்தை alter ego உருவாக்கு. அது எல்லைகளற்ற ஒன்றாக இருக்கட்டும். உன் பலவீனங்களை அதன் பலமாக மாற்று. குறிக்கோள்களை நிர்ணயிப்பவர்களே அவற்றை அடைகிறார்கள். கூட்டத்தோடு கூட்டமாக போகாதே. மற்றவர்களைப் போல இருக்காதே. இதுதான் ஈர்ப்பு விதி. போராட்டமான காலங்களில் நேர்மறையாகச் சிந்திப்பது கடினம். ஆனால் அதைச் செய்பவர்களுக்கே இந்த உலகம் வசப்படும். உன் விதி உன் வாயிலும் உன் மனதிலும் இருக்கிறது. தன்னம்பிக்கையே எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. சண்டை நெருங்கும் போது நான் ஒரு ஜென் நிலைக்குச் செல்கிறேன். என் எதிரே இருப்பது ஒரு உடல் மட்டுமே, எனக்கு பயம் என்பதே கிடையாது. கடின உழைப்புதான் தன்னம்பிக்கையை தருகிறது. உன்னால் முடியாது என்று நீ நினைக்கும் போது. நீ செய்த உழைப்பை நினைத்து பார். மூளை என்பது உலகின் மிக வலிமையான ஆயுதம். அது உனக்காக வேலை செய்யுமா அல்லது உனக்கு எதிராக வேலை செய்யுமா என்பதை நீதான் தீர்மானிக்க வேண்டும்.
நான் இருநூற்று தொன்னூற்றேழு பவுண்டு எடையுடன் இருந்தபோது. என்னால் ஓடக்கூட முடியாது. ஆனால் நான் ஒரு நேவி சீல் வீரராக மாறுவதை என் கற்பனையில் கண்டேன். அந்த வெள்ளை உடையில் நான் இருப்பதை உணர்ந்தேன். அதுவே என்னை அந்த பயிற்சியை முடிக்க வைத்தது. நான் கைவிடவில்லை. ஏனென்றால் முயற்சியை கைவிடாத ஒருவனின் உணர்வு எப்படி இருக்கும் என்பதை நான் அறிய விரும்பினேன். ஒருபோதும் விட்டுக்கொடுக்காதே. நான் என்னை நேசிக்கிறேன், நான் ஒருபோதும் விட்டுக்கொடுக்க மாட்டேன் என்று உனக்குள் சொல்லிக் கொண்டே இரு. நம் மனதின் ஆற்றலை நாம் உணரத் தொடங்கினால் நாம் எதையும் வெல்லலாம். ஒரு ஜாம்பவானாக நான் நூறு ரன்கள் எடுப்பது போலக் கனவு காண்பேன். அதற்காகத் தினமும் ஆயிரம் முறை பயிற்சி செய்வேன். நீ தூங்கும் முன்பே உன்னை பற்றிய உயர்ந்த எண்ணத்தோடு தூங்கு. உன் ஆழ்மனம் நீ தூங்கும் போதும் உனக்காக வேலை செய்யும். நாம் அனைவரும் சமமானவர்களே. நாம் ஒரு விஷயத்தில் வெறித்தனமாக இருந்தால், கடினமாக உழைத்தால் வெற்றி நிச்சயம். நான் மழையில் நனைந்து கொண்டு வேலை செய்தபோது சொன்னேன். இனி ஒரு நாள் கூட நான் இங்கே வரமாட்டேன் என்று. என் பெற்றோர் எதிர்த்தபோதும் நான் என் கனவை நோக்கி ஓடினேன். இன்று நான் ஒரு உலக சாம்பியன். நூறு மைல் பந்தயத்தில் ஓடும் போது, ஐம்பதாவது மைலில் நான் எப்படி உணர்வேன் என்பதை இப்போதே கற்பனை செய்து பார்ப்பேன். அது நடக்கும் போது எனக்கு அது ஆச்சரியமாக இருக்காது. நீ எதை விரும்புகிறாயோ அதை ஒரு காகிதத்தில் எழுதி வை. அதை தினமும் காலை மாலை படியுங்கள். ஒரு வருடம் கழித்துப் பார்த்தால் அவை நனவாகி இருக்கும். நீ எதை விரும்புகிறாயோ அது உனக்குக் கிடைக்காது. நீ எவராக இருக்கிறாயோ அதுவே உனக்குக் கிடைக்கும். உன்னை மாற்றிக்கொள்ள உனக்கு ஒரு இலக்கு தேவை. அந்த இலக்கை அடையும் போது நீ யாராக மாறுகிறாய் என்பதுதான் வாழ்வின் மிகப்பெரிய மதிப்பு. ஒரு தெளிவான பார்வையில்லாமல் நீ எதையும் அடைய முடியாது. பார்வை இருந்தால் உழைப்பு தானாக வரும். நீ யாராக மாறியிருக்கிறாயோ, அதையே நீ ஈர்க்கிறாய். நீ மாறினால் அனைத்தும் மாறும். நிலைமை சரியாக இருக்க வேண்டும் என்று வேண்டாதே. நான் சிறந்தவனாக மாற வேண்டும் என்று வேண்டு. அதிகத் திறமைகளை வளர்த்துக்கொள். உன்னை நீயே செதுக்கிக் கொள். வெற்றி என்பது நீ தேடிப் போவது அல்ல, அது நீ யாராக மாறுகிறாய் என்பதை பொறுத்து உன்னை தேடி வருவது. உன்னை ஏற்கனவே அந்த நிலையில் இருப்பதாகக் கற்பனை செய். அது உன்னை ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணுக்கு மாற்றும். அப்போது நீ விரும்புவது உன்னை நோக்கி வரும். இறுதி வரை முயற்சி செய், பாதியிலேயே விடாதே. இதற்காக நீ எதை வேண்டுமானாலும் இழக்க நேரிடலாம். ஆனால் அது உன்னை ஒரு தெய்வ நிலைக்கு உயர்த்தும். நான் என் கடின உழைப்பின் பலனை அனுபவிக்கிறேன். ஒரு மாளிகை வாங்குவேன், விலை உயர்ந்த கார்களை ஓட்டுவேன் என்று சொன்னேன். அதைச் செய்தும் காட்டினேன். சிலர் இதை பார்த்து பொறாமைப்படுவார்கள், சிலர் ஊக்கம் பெறுவார்கள். ஊக்கம் பெறுபவர்கள் என்னைப் போல உயர்வார்கள். உன் எண்ணங்களாலேயே உன் மூளையை உன்னால் மாற்ற முடியும் என்று நரம்பியல் ஆய்வுகள் சொல்கின்றன.
உனது புதிய பதிப்பை உன் மூளையில் பதிவு செய். அப்போது உனது மூளை பழைய நினைவுகளின் தொகுப்பாக இருக்காது. எதிர்காலத்தின் வரைபடமாக மாறும். நீ நேர்மறையான புத்தகங்களை படிக்கும் போது. நேர்மறையான மனிதர்களோடு இருக்கும் போது. உன்னைச் சுற்றி ஒரு ஆற்றல் மண்டலம் உருவாகும். அது உனக்கான வாய்ப்புகளை ஈர்க்கும். நன்றியுணர்வோடு இரு. உன்னை நீயே நேசி. உனது எண்ணங்களே உனது விதி. நீ எதை நினைக்கிறோமோ அதுவாகவே நீ மாறுகிறாய். ஒருபோதும் உனது சிந்தனையை நீ விரும்பாத விஷயங்களின் மீது வைக்காதே. உனது எண்ணங்கள் விரிவடையும் அதுவே உனது வாழ்க்கையாக மாறும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் செய்யுங்கள் உங்கள் நண்பர்களோடு ஷேர் செய்யுங்கள். இது போன்ற இன்னும் பல வாழ்வை மாற்றும் வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் thank you universe என்று பதிவிடுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்காக காத்திருக்கிறது. நன்றி.